வணக்கம். Tamil Vetrilai Samayalுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம thengai therattipal செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு ஏலக்காய். ஏலக்காய் தூள் நீங்கள் தனியாக பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏலக்காவை நம்ம இப்போ வறுக்கணும்னு தேவையில்லை. நான் வந்துட்டு ஏலக்காய் தூள் பண்ணல அப்படிங்கிறதுக்காக நான் ஏலக்காவை இதில் வறு வறுத்துக்கிறேன். ஏலக்காவை நல்லா இதோட பருப்போடையே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம பொன்னிறமாக பருப்பு வரணும், அதாவது தீஞ்சிடக்கூடாது, கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகி வரணும். நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்குவோம். நல்ல பருப்பு ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். மிக்சியில் அரைக்கையில் ஜார் வந்து ஈரம் இல்லாதபடிக்கு பார்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். அதனால நம்ம சின்ன ஜாரில் சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ நான் பெரிய ஜாரில் ஒரு கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு பவுடரையும் உள்ளே சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்ல ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணாமல் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்தியாச்சு. அதோடவே ஜாராளமான தண்ணி ஒரு அரை கப்பு போல் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. கை எடுக்காமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதில் இருக்க ஈரம்லாம் நல்லா வற்றி ஒரு மாவு பதத்துக்கு ஒரு ஒரு பக்கமாக உருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கை எடுத்துட்டிங்க அப்படின்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கை எடுக்காதபடிக்கு நல்லா கலந்து கொடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து திருநெல்வேலியோட ஸ்பெஷல். இந்த ஸ்வீட் வந்துட்டு தேங்காய் thengai therattipal வந்துட்டு இது ரொம்ப ஸ்பெஷல் திருநெல்வேலியில். ஸோ அதனால் இப்போ அதை நம்ம வந்து செய்ய போகிறோம். இதை வந்து ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட் தான், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இப்போ பாருங்கள், முன்னைக்கு மாவு கொஞ்சம் அந்த இது பவுடர் வந்து கொஞ்சம் தண்ணி மாட்டம் இருந்தது இல்லைங்களா? இப்போ பாருங்கள் கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு மாவு பதத்துக்கு நல்லா உருண்டு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்தோம். ஒரு கப் அளவுக்கு நான் தூள் வெல்லம் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப்புக்கு அதிகமாக, அதாவது ஒரு ஒன்றேகால் கப் போல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு நார்மல் இனிப்பே போதும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதாவது வெல்லம், தூள் வெல்லம் இல்லைன்னா நீங்கள் மாவு வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சீக்கிரமாக கரையும் இல்லைங்களா, பாகு வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பம் எப்படி உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நமக்கு ஒருக்க மா இலக்கம் கொடுக்கும். அது வந் அதோடவே நம்ம நல்லா கை எடுக்காமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் எல்லாமே ஒன்று சேர வரும் நமக்கு. நான் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம நெய் சேர்த்துக்கிறது. இது வந்து நம்ம நெய் சேர்த்தாம எண்ணெய் சேர்த்தாம கூட நம்ம தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி இதில் தேங்காய் இருக்கனால நமக்கு ஆல்ரெடி தேங்காயிலேருந்து நமக்கு எண்ணெய் கிடைக்கும். ஸோ அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்தாச்சு. திருப்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து குழந்தைங்க கா ஸ்கூல்லேருந்து வராங்க, காலேஜ்லேருந்து வராங்க அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் திடீர்னு கெஸ்ட் வராங்க, ஒரு லஞ்சுக்கு வராங்க அப்படிங்கிற நம்ம ஸ்வீட்ஸ் வந்து கடையில் வாங்கி வச்சு பரிமாறத்துக்கு பதிலாக டக்குன்னு இதை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஸ்வீட்டும் கூட. ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் நல் வந்து நல்லா நான் ஹெல்த்தியானதாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு முந்திரியை வந்து நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக உடச்சிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு அதுவும் உள்ளே சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக வேண்டி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம், கூடவே தேங்காவை பொடிசாக கட் பண்ணி அதை கூட நெய்யில் வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து அப்படியே வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் பிளேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போவே நான் உடனேக்கே சாப்பிட்றனால எனக்கு வந்து இந்த இல இந்த அளவுக்கு இலக்கம் போதுமானதாக இருந்தது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் இறுக்கமானதும் நீங்கள் வந்து பாக்ஸில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான thengai therattipal ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.